bangladesh த்தை வந்துட்டு தேசத்துக்கே அனுப்பிட்டாருங்க ஓத்தையா நம்ம தமிழக வீரர் Ashwin. சேம் டைம் டெஸ்டோட வாழ்நாள் சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் ஆரம்பிச்சு நூற்றி நாற்பத்தி ஏழு வருடம் ஆகுது, ஓகேவா? அந்த நூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டு சாதனையை வந்துட்டு ஒத்தால் தனி ஒருவன் வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் Ashwin. அதாவது ஒரே மைதானத்துலங்க, அதாவது சென்னை வென்யூல இரண்டு முறை பார்த்தீங்கன்னா சதம் அடிச்சு ஒரு டெஸ்ட்ல இரண்டு முறையும் ஃபைஃபர் பண்ணியிருக்காருங்க. அதாவது ஐந்து விக்கெட்டுக்கு மேலே எடுத்த ஒரே பிளேயர் வந்துட்டு நம்ம தமிழக வீரர் Ashwin தாங்க. அப்படி ஒரு சாதனையை தெரிக்க விட்டுருக்காரு. bangladesh வந்துட்டு பதினோரு வீரர்கள், அந்த பாம்புக்கு நான் ஒரு ஆள் போதுண்டா ஒத்த தமிழன் போதுண்டான்னு தட்டி தூக்கியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம ஆஸ். அதாவது முதல் டெஸ்ட் இன்னைக்கு நாலாவது டே நடந்ததே தெரியலங்க, நடக்கிறதுக்குள்ள காலை உடச்சு விட்டார் என்றே சொல்லலாம் Ashwin. ஓவரால் நேத்தே ஒரு மூணு விக்கெட் எடுத்தாரு. சூப்பராக கம்பேக் பண்ணி வந்தாங்க bangladesh, ஓகேவா? பட் Ashwin செம்மையா அவர் சொந்த மண்ணில் ஓவர் கம் பண்ணி பேட்டிங்ல எப்படி முடிச்சு விட்டாரோ பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா பந்தாடி விட்டார் என்றே சொல்லாங்க. இன்னைக்கு ஒரு மூணு விக்கெட், ஓவரால் ஆறு விக்கெட் எடுத்து சேன் வார்னே ஹிஸ்டரியையும் ஈக்குவல் பண்ணியிருக்காருங்க. சேன் வார்னே வந்துட்டு முப்பத்தி ஏழு முறை ஃபைஃபர் பண்ணி இரண்டாவது இடத்துல இருந்தார். இப்போ அவரோட சாதனையுமே வந்துட்டு Ashwin வந்துட்டு ஈக்குவல் பண்ணி அப்படி ஒரு ஹிஸ்டரியும் மனுஷன் சதற விட்டுருக்காப்ல என்று சொல்லலாம். ஓகே, bangladesh டீம்ல சாண்டோ தான் எண்பத்தி மூணு ரன் அடிச்சாங்க. அண்ட் ஷாகிப் அல் ஹசன் வந்துட்டு நங்குற மாதிரி நின்னாரு. அதுக்கப்புறம் அதாவது rohit sharma ஒரு பிரில்லியண்டான மூவ் எடுத்தாருங்க. தன்னோட ஈகோலாம் விட்டுட்டு Ashwin நீங்க கேப்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு இந்த மைதானத்தை பத்தி தெரியும், நீங்க கேப்டன் பண்ணுங்க, நீங்க சொல்றதை நாங்கள் செய்யறோம்னு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்க Ashwin வந்துட்டு என்கிட்ட ஓவர் கொடுங்க, நான் தொடர்ந்து மேட்ச் முடிகிற வர போறேன்னு சொன்னாருங்க. அந்த ஒரு முடிவு தான் திருப்புமுனையாக அமைஞ்சது. திருப்பு திருப்புன்னு திருப்பிட்டாருங்க தமிழக வீரர் Ashwin bangladesh. ஏன்னா ஷாகிப் அல் ஹசனை Ashwin வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் சட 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 சடன்னு விக்கெட் எடுக்க மீதி இருக்கிற பவுலர்கள் வந்துட்டு மொத்தமாக முழுங்க மூழ்கிட்டாங்க என்று சொல்லாங்க bangladesh. இந்தியா வந்துட்டு இருநூத்தி எண்பது ரன் வித்தியாசத்தில் முதல் டெஸ்ட்டை வந்துட்டு வின் பண்ணது மட்டுமல்லாமல் வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்ல வந்துட்டு இந்தியா பாயிண்ட் டேபிள் முதல் இடம் பிடித்திருக்காங்க என்றே சொல்லலாங்க. ஓகே, இந்த நிலையில் மேட்ச் முடிஞ்ச பிறகு man of the match award வந்துட்டு Ashwin தானே வாங்கினாரு. பட் Ashwin வந்துட்டு என்னோட மைதானத்தில் நான் விளையாடுறது மேட்ரே கிடையாதுங்க பிரசன்டேஷன்ல பேசினாருங்க. இந்த அளவுக்கு நான் சதம் அடிச்சிருக்கேன்னா அதற்கு ஒரு முதுகெலும்பா Jadeja வோட பார்ட்னர்ஷிப் அமைஞ்சது. அவர் இல்லைன்னா டெஃபினட்டாக நான் செஞ்சுரி அடிச்சிருக்க முடியாது. சேம் டைம் எங்கள் அம்மா அப்பா வந்தப்ப நான் செஞ்சுரி அடிச்ச சொந்த மைதானத்தில் அது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சி. அது வந்துட்டு அவங்களோட ட்ரீமு. அந்த ட்ரீமை வந்துட்டு உருவாக்கி கொடுத்தது வந்துட்டு Jadeja தான். இந்த அவார்டை வந்துட்டு அவரோட ஷேர் பண்ண விரும்புகிறேன்னு சொன்னாருங்க. உடனே Jadeja ஓடி வந்துட்டாரு. கூஸ் பம்ப் ஆயிடுச்சுங்க அவருக்கு. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணாங்க. என்ன மனுஷே Ashwin. இதன் மூலம் இரண்டு டெஸ்ட்ல வந்துட்டு இந்தியா வந்துட்டு ஒன்று லீடு போயிட்டாங்க. ஓவரால் bangladesh ரெண்டாவது டெஸ்ட்லையும் பாக்கு போட்டு மின்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மென்னி துப்பி விட்டுருவாங்கன்னு வைங்களேன். சரி ஓகேங்க, இந்தியா வந்துட்டு டெஸ்ட்ல வேற லெவலில் ப்ளே பண்றாங்க. அண்ட் bangladesh க்கு எதிராக டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இருக்கு. அந்த தொடர்லையும் வந்துட்டு தோட்டா மாதிரி பாய்வாங்களா டீம் இந்தியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றாங்க.